பூமியின் மேற்பரப்பில் நாம் ஆராய்ந்து விட்டதாக நம்பும் எண்ணற்ற இடங்கள் இருக்கலாம். ஆனால் சில மர்மங்கள் இன்னும் காலத்தின் அடுக்கில் உறங்கிக் கிடக்கின்றன. வியட்நாமின் அடர்ந்த காடுகளுக்கு அடியில் மனித கண்களால் கண்டறியப்படாத ஒரு உலகம். இங்கே சன்டூங் உலகிலேயே மிகப்பெரிய குகை அமைப்பு. இது ஒரு சாதாரண குகை அல்ல, இது ஒரு தனி உலகம், அமானுஷ்யமான ஒரு வாசல். இதன் வாயிலில் நிற்கும் போதே இதன் பிரம்மாண்டம் நம்மை அச்சுறுத்தும். உள்ளே புவியீர்ப்பு விதி தனது பிடியை இழப்பது போன்ற உணர்வு. வெளியே இருக்கும் காற்றின் ஒலி குறைந்து குகைக்குள் வீசும் காற்றின் ஓசை நம்மை வரவேற்கிறது. இந்த குகையின் முக்கிய மண்டபம் சுமார் ஐந்து கிலோமீட்டர் நீளமும் இருநூறு மீட்டர் உயரமும் கொண்டது. இதை கற்பனை செய்ய முடியுமா? ஒரு நாற்பது மாடி கட்டிடம் கூட இதன் உச்சியில் படாமல் உள்ளே நின்றுவிடும். இது ஒரு குழி அல்ல, இது ஒரு நகரம். இங்கிருக்கும் ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொரு துளி துளியிலும் ஒரு கதை புதைந்துள்ளது. பாறைகளில் உறங்கிக் கிடக்கும் கடல் உயிரினங்களின் புதைப்படிவங்கள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உருவான குகை முத்துக்கள், இவை அனைத்தும் காலத்தால் மறக்கப்பட்ட வரலாற்றின் சாட்சிகள். ஆனால் இங்கே ஒரு அதிசயம் நிகழ்கிறது. வானம் இடிந்து விழுந்த இரண்டு இடங்களில் சூரிய ஒளி ஒரு பாதாள உலகிற்குள் நுழைகிறது. அங்கே நூற்றுக்கணக்கான அடி ஆழத்தில் ஒரு தனி காடு. ஏதாம் தோட்டம் என்றழைக்கப்படும் இந்த அற்புதம் பூமியின் ஆழத்தில் ஒரு புதிய உயிர்ப்பு சக்தியை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த பாதாள உலகின் இறுதி சவால் வியட்நாமின் பெரும் சுவர். எண்பது மீட்டர் உயரமுள்ள இந்த இயற்கையான கோட்டையை தாண்டிச் சென்றால் மட்டுமே இதன் முழு மர்மத்தையும் நாம் உணர முடியும். சன்டூங் இது வெறும் ஒரு குகை அல்ல, இது பூமியின் இதயத்தில் மறைந்திருக்கும் ஒரு அதிசயம். நிலவின் மேற்பரப்பை விடவும் இதன் ஆழமான ரகசியங்கள் நமக்கு இன்னும் புதிராகவே இருக்கின்றன. இந்த பயணம் ஒரு நினைவூட்டல். நமது பூமி இன்னும் எண்ணற்ற அதிசயங்களை தனக்குள் புதைத்து வைத்துள்ளது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தேட வேண்டும், ஆராய வேண்டும் மற்றும் ஆச்சரியப்பட வேண்டும். இது போன்ற மேலும் பல ஆச்சரியமூட்டும் இடங்களை பற்றி அறிய subscribe our channel Elephant Rider.